Hi நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம சேனலில் முதல் முறையாக வந்து பார்த்திங்கன்னா malaysia tamil மக்களோட கல்யாணத்துக்கு வந்திருக்கோம். malaysiaவில் ஒரு tamil மக்களுடைய கல்யாணம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். ஓகே, இந்த கல்யாணத்துக்காக இப்போ நம்ம வந்திருக்கிற ஊர் வந்து பார்த்திங்கன்னா கோலாசிலாங்கூர். கோலாசிலாங்கூர் ஒரு அற்புதமான ஒரு கிராமம். நமக்கு இந்த அழைப்பை கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஐயா ஐயா சுந்தரராஜன், நல்லா இருக்கீங்களா?
சுந்தரராஜன். ரொம்ப சிறப்பாக இருக்குய்யா.
ஆமாம் ஐயா, நல்லது.
உங்களை பார்த்ததில் இன்னும் சிறப்பு,
ஐயா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியில இருந்து தொடர்பு கொண்டு இந்த மாதிரி இந்த கல்யாணத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் வாங்க, அப்புறம் இங்கே நிறைய இடங்கள்லாம் இருக்குது, அப்படியே சுற்றி பாருங்கள், சாப்பிடுங்க, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பு விட்டாங்க. ஸோ அந்த அழைப்பின் பேரில் இப்போ நம்ம இந்த திருமணத்துக்கு வந்திருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம்.
உங்களை பற்றி சொல்லுங்க ஐயா.
என் பேர் சுந்தரராஜன். நம்ம கோலசிலாங்கூர் ஆள் தான்.
ஓகே.
வாழ்ந்ததெல்லாம் புக்கிட் பிளிம்பிங். இப்போ ஒரு பதினஞ்சு வருஷமாக நம்ம கோலசிலாங்கூரில் தான் இருக்கோங்க இல்லம். முக்கியமாக என்னன்னா, இந்த கோலசிலாங்கூர் வந்து ஒரு சரித்திரம் புகழ் வாய்ந்த ஒரு இடம்.
ம்.
இன்னும் யாரும் வந்து தமிழில் எடுக்கவே இல்லை.
ஓகே.
ஸோ ஐயாவை கேட்டோம், உடனே ஒத்துக்கிட்டு ஒரு இந்த ஒரு வார இடைவெளியிலேயே வந்துட்டார். அது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பெருமையாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது.
ம் ஆமாம்.
நன்றி.
ஸோ நீங்கள் வந்து வா வாத்தியார், ஸ்கூல் வாத்தியார் இல்லையா?
ஒரு ஒரு ஐந்து வருடம் இருந்தேன் சார்.
ஆ ஓகே சரி.
ஐந்து வருடம் tamil பள்ளி ஆசிரியராக இருந்தோம்.
tamil பள்ளி ஆசிரியராக இருந்தீங்க. சரி, நல்லது. வாங்க அப்படியே போய் கோயில் பார்க்கலாமா?
தாராளமாக வாங்க சார், காத்திருக்கிறோம்.
வாங்க.
நீங்கள் தானே பாந்தத்தெல்லாம் போயிட்டு பேட்டி எடுத்துக்கிறீங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
மனசில் ஐயோ நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
இப்போ பாந்தத்தை இப்போ தூரம் போகிறேன், எப்படி?
ஆ போகலாம்.
ஓகேவா? இப்போ நான் அங்கே ஃபுல்லாக அங்கே இறக்குறேன்.
ஆ ஓகே தான். இந்தா வைங்க கேமரா. ஓகே, ஹாய் சொல்லுங்கள்.
இப்போ ஸ்ரீ வாங்க ஸ்ரீ.
ஹாய்.
நான் உங்களோட வீடியோ பார்த்துருக்கேன்.
ஆ
ஆமா.
பார்த்துருக்கியா?
ஆமா, பார்த்துருக்கேன்.
ஆ சங்கம் கொடுக்கலாம். ஆ ஓகேம்மா.
எனக்கு
ஆ ஐயா, இந்த திருமணம் வந்து இப்போ எங்கே நடக்குது, எந்த இடம் இது?
இது வந்து கோலசிலாங்கூர் தஞ்சோங் கிராம ஸ்ரீ மகா பத்திரகாளி அம்மன் ஆலயம்.
ஆ ஆலயம்.
அதாவது புகழ்பெற்ற சரித்திரம் வாய்ந்த புக்கிட் மலவாத்தி அடிவாரத்தில் இருக்குது.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சரி சரி சரி.
உங்களை எப்பவும் பார்ப்பேன்.
பார்ப்பீங்களா?
கேரளா சுற்றுறீங்க, malaysia சுற்றுறீங்க, இந்தியாவில் சுற்றுறீங்க,
ஆ
ஆமாம்.
வெளியூர்லாம் போகிறீங்க. Good good, very good, very good.
Thanks thanks.
பார்ப்போம்.
நல்லது.
சாமி பேர் என்னங்க?
ஓ சரி. ஓ அப்படியா? சரி சரி சரி.
ஓகே, யூடியூப்பில் பார்ப்போமே.
தெ- தெரியும் சார், நம்ம டெய்லி யூடியூப்ல பார்ப்போம்.
எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் உங்களை.
ஆ அப்படியா? சரி சரி சரி.
சாப்பாடெல்லாம் நல்ல நல்ல சாப்பாடெல்லாம் கொண்டு காட்டுறேன்.
ஆமாம். சரி, ஓகே. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மகா பத்ரகாளி அம்மன் ஆலயம், தஞ்சோங் கிராமர்.
வை
இந்த ஆலயத்தில் தான் வந்து உங்களுக்கு திருமணம் நடக்குது. வாங்க போவோம். பொண்ணு மாப்பிள்ளை வந்துட்டாங்க.
ஆ வந்துட்டாங்க.
ம். மேலே சத்தம் கேட்குதா? இங்கே திருமணம் எப்படி நடக்குது அப்படிங்கிறத நம்ம வீடியோ மூலியமாக நீங்கள் எல்லாருமே பாருங்கள். மாப்பிள்ளை பொண்ணு ரெண்டு பேருமே வந்துட்டாங்க. அங்கே வந்து பொண்ணு வந்து ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வாங்க போவோம். ஓகே, வாங்க உள்ளே போகலாம் கோயிலுக்குள்ளே. கேமரா மேலே கொஞ்சம் தள்ளிங்க. ஓகே.
Hi. So இவங்க தான் வந்து பொண்ணு, மணப்பெண். நீங்கள் துணை பொண்ணு. ஓகே. இங்கே மணப்பெண் அப்பாவா? ஆ, பொண்ணோட அப்பா.
ஆ, பொண்ணோட அப்பா. பொண்ணோட அப்பா. ஆ, மனசுலாயோ.
ஓகே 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 ஓகே. இவங்க பொண்ணோட பாட்டி, இவங்க பொண்ணோட தாத்தா.
ஆ, இவங்க பொண்ணோட பாட்டி, பொண்ணோட தாத்தா, பொண்ணோட சித்தி.
ஓகே. பொண்ணோட சித்தி.
ஆ.
ஆ
தீர்காயுசா நல்லா இருக்கணுமாப்பா.
ஹாய் சொல்லு. ஓகே, இப்போ பொண்ணை வந்து அழைச்சிட்டு வர சொல்லிட்டாங்க. பொண்ணு அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க பாருங்க. அண்ணே நல்லா இருக்கீங்களா?
ஆ, அப்பா மட்டும் தான் முக்கியம். மனசுலாயோ.
Tengok sini. Hai.
ரொம்ப விருப்பமாக பார்ப்பாங்க உங்களோட நிகழ்ச்சியெல்லாம்.
பார்ப்பீங்களா?
ஆ, நீங்கள் போடுறதெல்லாம் ரொம்ப விருப்பமாக பார்ப்பாங்க.
சரி சரி. ம்.
ஸோ இங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஐயாவுடைய ஃபேமிலி எல்லாம் ஹாய் சொல்லுங்கள்.
இவங்க தான் கோயிலோட ஆலய தலைவர்.
ஆலய தலைவரோட வ- வயசானவர் நினச்சிடாதீங்க, வாலிபன்.
ஆலய தலைவர் இவர் தான்.
கொஞ்சம் சாரி, சப்பாத்திலாம் போட்டிருக்கேன். நான் மூணு நாள் குளத்துக்கு போனோம். ஓய்வு பேசிட்டு இருக்கணும்.
நல்லா இருக்கீங்களா?
இல்லை சொல்லு.
இங்கே பாருங்க.
நல்லா இருக்கேன், வணக்கம். எப்படி இருக்கீங்க?
ஓகே ஓகே, நல்லா இருக்கேண்ணே, நல்லா இருக்கேண்ணே, சந்தோஷம்.
நல்லா இருக்கீங்களா? அஹ் அண்ணனுக்கு என்ன பண்ணிவிட்டாரு? யாரு எல்லாம் விவரமாக சொல்லுங்கண்ணே.
இவர் தான் asraf vlog.
ஆ ஆ
உலகம் முழுவதும் ப வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. முதன் முறையாக கோலசலாங்கூருக்கு வந்திருக்காரு.
இப்போ malaysia ல இருக்கு. எங்க நம்ம கோயிலுக்கு வந்து ரொம்ப நன்றி.
அதான் முதல்ல நம்ம கோயில் தான்.
ஆ, ஆமாவா, ரொம்ப சந்தோஷம்.
ஆ
வணக்கண்ணே.
ஹலோ ஹலோ.
ஓகேயா?
ஸோ உங்கள் அண்ணன்
ஆ வணக்கம் ஐயா. இவர் வந்து என் உடன்பிறப்பு அண்ணன், ஒரே அண்ணன், என்னோட அண்ணன்.
இப்போ வந்து பொண்ணை அழைச்சிட்டு வராங்க.
சாட்சியாகவும் முப்பத்து கோடி தேவர் சாட்சியாகவும்.
கெட்ட மேலே கெட்ட மேலே.
ஓ சங்கத்து ஏய் மோதிரம் ரைட்டு. ஏய் சாப்பிட்டியா? ஓகே, கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. ஸோ பக்கத்துலேயே வந்து சாப்பாடு வாங்க, அங்கே போகலாம். நல்லா கார் பார்க் பண்ணுறதுக்கு பெரிய இடமா இருக்குது பாருங்கள். டெம்பிள் வந்து அங்கே இருக்குது. அங்கேருந்து கொஞ்சம் தூரமாக வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ற இடம் வச்சுருக்காங்க. சாப்பாடு சைவம் அசைவம் எல்லாம் இருக்குது. ஓகே, சாப்பாடு பாருங்கள். வெள்ளை சோறு, நெய்ச்சோறு, தால்ச்சா, இது கோழி சம்பல், இது மட்டனா? மட்டன், இது வெஜிடபிள் அச்சாறு, அப்புறம் ஆரஞ்சு ஜூஸ். ஆ, இது தர்பீஸ். ஆ அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. நம்ம தாய்மாமன் அழைப்பு. ஆமாம் ஆமாம். பார்த்தீங்களா, இது வந்து சாப்பாடு மேசை. ஓகே நண்பர்களே, வாங்க நம்மளும் சாப்பிடுவோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோமே.
ரைட்டு.
நீங்கள் தான் படம் எடுத்து கொடுத்தீங்க. நீங்கள் தான் சாப்பிடாம சாப்பிட முடியாம போச்சு. படம் எடுத்து கண்ணு போட்டீங்க.
ஆ ஓகே நண்பர்களே, நல்லபடியாக வந்து கல்யாணம் அட்டன் பண்ணிவிட்டு இப்போ கல்யாணம் சாப்பாடு சாப்பிட்டாச்சு. நம்ம திரும்ப போய் பொண்ணு மாப்பிள்ளைக்கு வாழ்த்து சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி முக்கிய தகவல் சொல்லுங்கள்.
வணக்கம். இவர் தான் வந்து மருமகன் வீரசிங்கம்.
சரி.
இது பேத்தி யுகேஸ்வரி.
ஆ ம்
கடந்த ஆண்டு எஸ்பிஎம் தேர்வில் வந்து மிகப்பெரு சிறந்த தேர்வு தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அதாவது பரீட்சையில் பத்து ஏ வாங்கியிருக்காங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு சாதனைன்னு சொல்லணும். அதுக்கு அதுவும் முதல்ல பரம்பரையிலேயே முதல்ல பத்து ஏ எடுத்த ஒரு நபர்னா இன்னும் சந்தோஷம்.
ஓ
அதுக்கு பாடுபட்ட அவருடைய தந்தை வீரசிங்கம், அம்மா அவங்க மேனகா, அவங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
ம்
இந்த பொண்ணுக்கும் வாழ்த்துக்கள்.
ஓகே, நம்மளுடைய சேனல் சார்பாக இந்த பொண்ணு வந்து மென்மேலும் வளர வாழ்த்துகிறேன் அம்மா. சரியா? நீங்கள் நீங்கள் படித்து பெரிய ஆளாகி என்ன ஆகணும்னு ஆசைப்பட்றீங்க?
அக்கௌண்டன்ட் ஆகணும்னு ஆசைப்பட்றேன்.
சரிம்மா, வாழ்த்துக்கள். மலேசியாவிலேயே நல்லா மிகப்பெரிய ஒரு அக்கௌண்டண்டாக நீங்கள் வரணும், வாழ்த்துகிறேன்.
ஓகேண்ணே, நன்றிண்ணா நன்றிண்ணா.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
ஓகே நண்பர்களே, நல்லபடியாக வந்து இன்னைக்கு கல்யாணத்தில் வந்து கலந்துக்கிட்டாச்சு. முதல் தடவையாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கல்யாணத்தை வந்து நேரடியாக பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி நம்ம சினிமாவில் தான் பார்த்துருப்போம், நிறையா கல்யாணத்துக்கு போயிருப்போம். இன்றைக்கி தான் முழுமையாக பார்த்தது. ஆமாம் ஆமாம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. திருமண வாழ்த்துக்கள். ஆ thanks. உங்களுக்கும் ரெண்டு பேர்த்துக்கு சேர்த்து திருமண வாழ்த்துக்கள். ஓகே ஓகே, அப்படியே இங்கே பாருங்கள். ஸோ இவங்க தான் வந்து மாப்பிள்ளையோடைய அப்பா. ஐயா வாழ்த்துக்கள் ஐயா எல்லாத்துக்கும்.
ம் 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 பார்ப்போம், மறுபடியும் மறுபடியும் பார்ப்போம்.
குடும்பம் ஆ பார்ப்போங்க. ஓகே, நல்லது.
அங்கே தான் இருப்பேன்.
வீடியோ பார்ப்பீங்களா நம்ம வீடியோ?
ஆ ஆ நிச்சயமாக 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 நிச்சயமாக.
சரி சரி சரி.
ஆஸ்காருக்கு பார்த்துருக்கேன் நான். ஆ வந்துருக்கேன் வந்துருக்கேன்.
அப்படியா? சரி சரி. சார் வந்து பொண்ணுடைய அப்பா. சார், உங்கள் உங்கள் இந்த திருமண நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், பொண்ணோட அப்பா. ஆமாம், ரொம்ப சந்தோஷம், சந்தோஷம்.
நல்லது, வாழ்த்துக்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
ஆமாம், வாழ்த்துக்கள். Thank you, thank you. Okay.
ஆஸ்காருக்கு போயிருக்கேன்.
ஹாய் சொல்லுங்கள். ரெண்டு மூணு நாளைக்கு.
கண்டிப்பாக, கண்டிப்பாக.
ஓகே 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 நண்பர்களே, வந்து சிறப்பாக வந்து கல்யாணத்தை வந்து பார்த்தாச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒன்று ஒன்றும் அந்த அந்த விஷயங்கள், அந்த சடங்கு இதெல்லாம் பண்ணுறாங்கல்ல, ஆமாம், அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு.
ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு.
நீங்களும் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ஆமாம், இன்றைக்கி தான் நேரடியாக ரொம்ப நேரமாக பக்கத்தில் நின்று பார்த்துருக்கேன். அதே போல் அந்த அச்சதை போடுறது தானே?
ஆமாம்.
ஆமாம், அதெல்லாம் வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமாக போடுறேன்.
ஓ, சந்தோஷம் சார், ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம் ஆமாம், நல்லா நல்லா ஜாலியாக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. ஓகே, இப்போ இந்த கோயிலில் வந்து நம்ம மக்களுடைய எல்லா நிகழ்ச்சியும் இங்கே நடக்குமா?
ஆ, நிறைய நிகழ்ச்சி இங்கே நடக்கும். கல்யாணங்கள்லாம் இங்கே கொஞ்சம் நடக்கும் அதிகமாக.
ஓகே
அதே போல் மற்ற கோயிலும் இருக்குது, சுப்பிரமணியர் ஆலயம் அங்கேயும் நடக்கும்.
ஓகே,
இங்கேயும் நிறைய கல்யாணங்கள் இங்கே நடக்கும். இது ஆமாம், நிறைய இருக்காங்க.
நம்ம tamil மக்கள் நிறையா இருக்காங்க, நிறையா இருக்காங்க.
எதுவும் இது வந்து இடமும் வந்து நல்ல ஒரு இடம், நிறைய இது அமைதியான இடம் இருக்கிறதால மக்கள் நிறைய விரும்புகிறாங்க இங்கே.
ஆ நிறையா இருக்கு. Okay okay. So இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோலாசுலங்கர் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் தங்க போகிறோம். தங்கி இன்னும் நிறையா வந்து நம்ம அப்படியே சுற்றி பார்த்தலாம், வீடியோ எடுக்க போகிறோம். அடுத்தடுத்து வரும். நம்ம ஐயா தான் வந்து நம்மளை கூப்பிட்டு போய் சுற்றி காமிக்க போகிறாங்க. ஆமாம்,
அதுக்கு ரொம்ப சந்தோஷம் சார்.
நல்லது. சரி, நாளைக்கு வந்து சுற்றி பார்க்குற வீடியோ வரும். நாளைக்கு கோலா சொல்லுவாங்கிற ஃபுல்லாக சுற்றி பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த கல்யாணம் எப்படி இருந்தது உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் அடுத்து இன்னும் சிறப்பான வீடியோவில் சந்திப்போம். டாட்டா, பை பை.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆமாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றி.
ஓகே.